செய்திகள். யாழ்ப்பாணம் வடமராட்சியில் இருவரிடம் தொலைபேசி ஊடாக 32 லட்சம் ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு உடுத்துறையைச் சேர்ந்த பெண் ஒருவரிடம் கடந்த 7ஆம் தேதி அன்று 2 லட்சம் ரூபாய் கொள்ளையிடப்பட்டுள்ளது. 0740313003 எனும் இலக்கத்திலிருந்து தொடர்பு கொண்டு தனியார் தொலைபேசி வலையமைப்பு நிறுவனத்தின் சீட்டெடுப்பு மூலம் பணப்பரிசு கிடைத்திருப்பதாக கூறி அவரின் வங்கி கணக்கு இலக்கம், தேசிய அடையாள அட்டை இலக்கம் மற்றும் வங்கி கணக்கில் உள்ள தொலைபேசி இலக்கம் என்பவற்றை பெற்று கடவுச்சொற்களையும் அவரின் அறியாமையை பயன்படுத்தி பெற்று அதன் மூலம் இலங்கை வங்கி கணக்கின் ஸ்மார்ட் பே செயலியில் உள்நுழைந்து 2 லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளையடித்துள்ளார்கள். இதே முறையில் 0774650187 எனும் தொலைபேசி இலக்கம் மூலம் தொடர்பு கொண்டு குறித்த பிரதேசத்தின் வேம்படியைச் சேர்ந்த முதியவர் ஒருவரிடம் நேற்றைய தினம் 29,22,000 ரூபாய் பணத்தை கொள்ளையடித்துள்ளனர். குறித்த திருட்டு சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட இருவரும் வங்கியில் முறையிட்ட பொழுதும் மக்கள் வங்கியின் கணக்கு ஒன்றுக்கு பணம் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் இந்த வங்கி கணக்கின் விவரம் தமது செயலியில் காட்டப்படவில்லை என்றும் தெரிவித்துள்ளார்கள். பெண்மணி மருதங்கேணி போலீஸ் நிலையத்திலும் முதியவர் காங்கேசன்துறை போலீஸ் நிலையத்திலும் முறைப்பாடு பதிவு செய்திருக்கிறார்கள்.
என்ற பெயர் வடிவேலு ஆனந்தராஜா, வேம்படி உடுத்துறை, வடமராட்சி கிழக்கு, இஎஸ் பிரிவு 400 J 430. எனக்கு வந்து தைப்பொங்கல் அன்று 14ஆம் தேதி வந்து ஒரு சின்ன போன் வச்சிருந்தாங்க, இந்த பை பாவிக்கிறவா. அதுக்கு ஒரு கோல் ஒன்று வந்தது, 7:35 அப்படி வந்தது. அவள் எடுத்து கேட்க இதில் சிங்களத்தில் கதைக்கிறேன்ட்டு அவள் வச்சுட்டா. அவளுக்கு கொஞ்சம் வருத்தமும் வச்சுட்டா. அப்போ நான் வீட்டுக்கு வெளியில் வேலை செய்திருந்தது வர இப்படி சொன்னான். நான் ஒரு 2-3 நிமிஷம் கழித்து யோசிச்சு போட்டு எனக்கு சந்தேகம் இருந்தால் திருப்பி நான் தான் எடுத்தேன். எடுக்க அவர் அந்த கதைச்சவர் சொன்னது, ஐயா உங்களுக்கு 8 லட்சம் பரிசு விழுந்திருக்கு, பணப்பரிசு விழுந்திருக்கு 8 லட்சம், நீங்கள் பிஓசி பேங்கில் அக்கௌண்ட் இருக்கோண்டு கேட்டார். நானும் ஒன்று சொன்னேன். பிஓசி பேங்கில் அக்கௌண்ட்டும் ஐசி நம்பரும் தற்போது நான் பாவிக்கிற போன் மூன்றையும் தாங்கோ என்று சொன்னார். நான் பரிசு விழுந்தாதானேண்டு விசுவாசமாக கொடுத்தேன். கொடுத்த இடத்துல அவர் திரும்ப சொன்னார், பிஓசி பேங்கில் இருந்து மெசேஜ் வரும் வர எங்களுக்கு அந்த நம்பர் நீங்கள் தர வேணும் அப்படின்னு. அதே மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 மெசேஜுக்கு இந்த 12 நம்பர் வந்தது, கொடுத்தேன். அது தாண்டி மிகுதி 4 4 நம்பர் கீழ் நம்பர் அதை திறந்து திரும்ப கடைசியாக பாருங்கன்னு சொன்னார். பார்த்தா 4 நம்பர். உடனே போய் மற்ற மெசேஜ் வர 4 அப்படி கொடுத்து கொண்டிருக்காங்க. சொன்னார், பிஓசின்ற சிஸ்டம் கொஞ்சம் இதாக கிடக்குது, நீங்கள் கொமர்ஷியல் வங்கி அல்லது ஹெச்என்பி வங்கி அக்கௌண்ட்டை தருவீங்களோன்னு கேட்டார். கிடக்கொண்டு நான் யோசிச்சு போட்டு சொன்னேன், இந்த ஹெச்என்பி வங்கியில் ஒரு 4,000 சொச்ச ரூபா காசு தான் அதில் இருந்தது. அந்த வங்கி புத்தகத்தை கொடுத்தேன். கொடுத்து முடிஞ்சு ஒரு சிறிய நேரம் கழித்து அவர் சொன்னார், இல்லை இல்லை சிஸ்டம் எல்லாம் வேலை செய்யுது, பிஓசி மெசேஜ் வரும் தாங்கோண்டு. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 16-18 மெசேஜுக்கு மேலே வந்தது. அவளுக்கும் நான் சொன்னேன். சொல்லி முடிஞ்சா அதுக்காக அவர் அந்த ஐயா உங்களை பரிசு விழுந்தது, பொங்கல் வாழ்த்துக்கள், நீங்கள் கிறிஸ்டியனோ சைவமோ எல்லாம் கேட்டார். நான் அதுக்கு பதில் அளித்து கொண்டு இருந்தேன். சரி பிரச்சனை இல்லை ஐயா, உங்களுக்கு நாளைக்கு 8 லட்சம் ரூபாய் பிஓசி பேங்கில் போய் எடுங்கோண்டு சொன்னார். சொல்லி போட்டு சொன்னார், நான் என்னத்துக்கு ஐயா ஒரு கொஞ்சத்தால் உங்களுக்கு சொல்லுறேன், விளம்பரம் என்னென்று சொல்கிறேன் என்று சொன்னார். அப்போ நான் கொஞ்சத்தை பார்த்து கொண்டு நின்றேன், சொல்ல இல்லை. திரும்ப போன் எடுத்து நீங்கள் சொல்கிறீங்களு கேட்போம் என்றால் ஃபோனோ டயலக்டோ போலுன்னு சொல்லுது. அதுக்கு அப்புறம் அந்த ஓ பண்ணினா பிறகுதான் எனக்கு உண்மையாக இதுகளை பற்றி நல்லா தெரியாது, எனக்கு சந்தேகம் வந்துடுது. நான் அப்போ இதில் என் ஃபோன் இதுகளை எல்லாம் கொண்டு இதில் ஒரு படித்த படிச்சன் இருக்கேன், அக்கண்ட படிச்சன் தான் அவனும். அவன்கிட்ட போய் இப்படி பிரச்சனை உங்கள் ஃபோனு பண்ணாங்க, தண்ணியிலே நம்பர் சொல்லி போட்டாண்டா. அவர் அந்த ஃபோனை அடித்து பார்த்தார். பார்த்துட்டு சொன்னார், மாமா உங்கள பிஓசி பேங்கில் இருந்து காசு ரெண்டு அக்கௌண்ட்டில் இருந்து ஃபுல்லாக எடுத்துட்டாங்க என்று சொன்னார். அந்த எடுத்த அந்த சிவத்தல இதையும் காட்டினார். இந்த 50 40 45 அப்படியே பாருங்கோ ஃபுல்லாக எடுத்தாச்சு. ஒரு பேங்கில் கிட்டத்தட்ட 24,10,000, இன்னொரு பேங்கில் 5,12,000 கிடந்தது. ஒன்றில் அப்போ கிடந்த 100 சொச்சம் மிகுதி, மற்ற எல்லாம் மிக குறுகிய காலம் தான் கிடந்தது.
அப்போ என்ன செய்யலாமன்ட்டு யோசிச்சா நாளைக்கு பேங்குக்கு போங்கோன்னு. ஒரு மறுநாள் பேங்குக்கு போனோம் 15ஆம் தேதி இன்று போய் மேனேஜரோட போய் இது சம்மந்தமாக கதைச்சு இதன்ட்டா இப்படி இந்த தண்ணியில் நடக்குது, இன்னும் ரெண்டு மூணு கேஸ் வந்தது என்று லெட்டர் எழுதி தாங்கோன்ட்டு லெட்டர் எழுதி போன அமௌண்ட்டு அவர் கதைச்ச ஃபோன் நம்பர் முழுக்க கொடுத்துட்டு போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லி சொன்னாங்க. அப்போ நாங்கள் போலீஸுக்கு போனோம். போலீஸுக்கு போன இடத்துல போலீஸ் சொல்லிச்சு நம்ம என்னென்றால் 10 லட்சத்துக்குள்ளே இருக்கிறாங்க, இந்த அமௌண்ட்டு கூட கேகேஸுக்கு போங்கோன்னு சொன்னேன். அப்போ நாங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண பேங்குக்கு ஒரு அறிவிக்கத்தானே வேணும். அப்படியே கொடிகாமம் போனோம். கொடிகாமத்தில் தான் இந்த அமௌண்ட் கூடின அக்கௌண்ட்டு. கொடிகாமத்துக்கு போக அவர் போட்டு பார்த்து போட்டு அவர் யோசிச்சு போட்டு இன்னைக்கு நடந்தது ஏன் அப்படி நீங்கள் உங்களுக்கு சரி தெரியாது, நீங்கள் அக்கம் பக்கத்தில் கேட்டிருக்கலாம் தானே ஒரு ஆலோசனையாண்டு சொன்னேன். நான் எனக்கு தெரியும், அதை பற்றி நல்லா தெரியாது, நானும் விசுவாசமாக இருந்தா போல் அப்படி யோசிச்சு முடியா அவரும் கடிதம் எழுதி தந்து அமௌண்ட்டுகள் இதுகள் சகலதும் எல்லாம் எழுதி கொடுத்துட்டு அவர் தான் சொன்னார் 16 சிம் பாவிச்சிருக்குன்னு சொன்னார். இதைத்தான் அவர் சொன்னவர். ஒரு இந்த 16 சிம் பாவிச்ச தக்கன ஒரு ஒற்றையில் அப்படி அந்த அவ்வளோ அப்படியே கிடக்குது. நாங்கள் பார்த்துறாங்க, எங்களுக்கு தர இல்லை, அப்படி எட்டி பார்க்க அப்படி தெரியுது 16 சிம் மாற்றி ஒரு மெசேஜுக்கு ஒரு சிம் பாவிச்சிருக்கிறார். அப்படி அவர் சொன்னார் யாழ்ப்பாணம் சைபர் போலீஸுக்கு போய் முறைப்பாடு போடணும். நாங்கள் அதால திரும்ப யாழ்ப்பாணம் போய் போலீஸ் நிலையத்துக்கு போய் இப்படி சொல்லிக்க அவர் கேட்டு போட்டு இப்படி ஏன் ஐயா இப்படி அநியாயமாக அவ்வளோ காசை ஆக்கினீங்களே, நான் இப்படி செய்த எனக்கு தெரியாது, உண்மையில தெரிஞ்சால் இப்படி செய்திருக்க மாட்டேன் தானே என்று சொல்லி போட்டு அவர் சொன்னான் நீங்கள் ஒன்றும் செய்யலை ஐயா, கேகேஸுக்கு போங்கன்னு சொன்னேன். சரி, திரும்பதால் கேகேஸுக்கு போனோம். போய் அங்கே பிரச்சனையை சொல்ல அவர் சொன்னவை என்னென்றால் என் ஐசி நம்பர்கள் ஃபோன் நம்பர்கள் எல்லாம் வேண்டி போட்டு என்ன பிரச்சனை இது கொஞ்சம் கரைச்சல் ஆனபடியாக நீங்கள் கொழும்புக்கு போகக்கூடிய மாதிரி இருக்குமோன்ற மாதிரி சொல்லிக்கணும். நான் என்ன செய்கிறது, போகணுமுண்டா போத்தானே வேணும், என்டிஆர் வேணுண்டா போத்தானே வேணும், போத்தான் பிரச்சனைண்டா போத்தான் போகிறேன் என்று சொல்லி போட்டு வீட்டை வந்துட்டேன். இவ்வளோ தான் நடந்தது.
இத்துடன் இந்த செய்தி நிறைவு பெறுகிறது.